بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். பொது சிவில் சட்டத்தை கண்டு பொங்கி எழுந்துள்ள எனது அருமை இஸ்லாமிய சகோதரிகளே, உங்களின் முன்னிலையில் எங்களுக்கு தேவை இஸ்லாமிய சட்டமே, பொது சிவில் சட்டம் எங்களுக்கு தேவையில்லை என்பதை விளக்கி சில செய்திகளை உங்களிடம் பதிய கடமைப்பட்டுள்ளேன். மத்தியில் ஆளக்கூடிய மோடி அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக பல்வேறு சதி திட்டத்தை செஞ்சுட்டு வரதை பார்க்கிறோம். மாட்டிறைச்சி என்ற பேரில் வயதான முதியவராகிய அஹ்லாக்கை மனித வேட்டையாடின. அது மட்டுமா, முஸ்லிம்கள் என்ற ஒரே காரணத்தினால் காஷ்மீரில் வாழ்ந்த மக்கள் மீது காட்டு மிராண்டித்தனமான தாக்குதலை நடத்தின. மேலும் தற்போது சில நாட்களுக்கு முன்னால போபால்ல விசாரணை கைதியாக இருந்த எட்டு பேர் மீது போலி என்கவுண்டர்ல சுட்டு தாக்கின. இப்படி அடுக்கடுக்கா பல அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிற நீ, அயோக்கியத்தனமான வேலைகளை செய்யக்கூடிய நீ, இஸ்லாமிய பெண்களுடைய பாதுகாப்பு பேர்வையில நீ பேச வந்துட்டியா? இஸ்லாமிய பெண்களை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன உரிமை இருக்கு? நாங்கள் அழுதோமா? எங்களுடைய இஸ்லாமிய சட்டம் எங்களை பாதிக்குது நாங்க சொன்னோமா? உலகிலேயே எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் இஸ்லாமிய பெண்களுக்கு முழுமையான உரிமையை கொடுக்குது. எந்த அளவுக்கு ஒரு தாயாக இருக்கட்டும், ஒரு மனைவியாக இருக்கட்டும், அதாவது பெண் என்ற சமூகத்திற்கு அழகான ஒரு கண்ணியத்தை கொடுக்குது இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் நீ சொல்வதென்ன? முத்தலாக்குன்ற பேரில் இஸ்லாமிய பெண்களை தலாக்குன்ற சட்டம் பாதிக்குது நீ சொல்றியே. முதல்ல முத்தலாக் என்பது இஸ்லாமிய சட்டம் அல்ல, அதை தவறாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். தலாக் என்றால் என்ன? விவாகரத்து.
இந்த விவாகரத்துன்றது உன்னுடைய சமுதாயத்துல இல்லையா? பொது சிவில் சட்டத்துல இல்லையா? அல்லது இந்து மத சட்டத்தின் அடிப்படையில இல்லையா? விவாகரத்து என்பது தவிர்க்க முடியாத ஒன்று மனிதனுக்கு மத்தியில். ஏன் சம்பந்தமில்லாத இருவரை கணவன் மனைவி என்று இணைக்கிறாங்க? தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் அதுல ஒத்து போய் வாழலாம். அஞ்சு சதவீத பேர்ட்டையாவது என்ன ஏற்படும்? ஒரு கணவன் மனைவியாக இருந்தா சாதாரணமா எல்லா குடும்பத்திலையும் சண்டைகள் ஏற்படத்தான் செய்யும். அப்ப அந்த இடத்த இருவருக்கு மத்தியில் மனக்கசப்பு ஏற்படும் போது அந்த இடத்தில் நல்ல முறையில் பிரிந்து செல்வதற்கு அழகான ஒரு சட்டமா தலாக்குடைய சட்டம் சொல்லுது. எடுத்து எடுப்புல தலாக்குன்னு சொல்லி ஒரே தடவை முன்னூறு தலாக்கு மூணு லட்சம் தலாக்கு சொன்னோன்னு பிரிஞ்சிருவாங்கன்றது இஸ்லாமிய சட்டம் அல்ல. மூன்று அவகாசத்தை அழகான முறையில சொல்லுது இஸ்லாமிய மார்க்கம். எப்படி உன்னுடைய மனைவியை உனக்கு பிடிக்கலையா, ஒன்று சொல்லி திருத்து, அல்லது உன்னுடைய படுக்கையை விட்டு தள்ளி திருத்து, அதற்கும் அவள் கட்டுப்படலையா, இரண்டு குடும்பத்தை வைத்து பேசி திருத்து. இந்த நிபந்தனைகள் எல்லாம் முடித்த பிறகுதான் தலாக் என்ற வார்த்தை அங்க வருது. தலாக் என்ற சட்டத்தை அங்கே நடைமுறைப்படுத்துகிறார்கள். இந்த சட்டம் என்ன செய்யுது? இஸ்லாமிய பெண்களுக்கு பாதுகாப்பை கொடுக்குது. நீ சொல்றிய பொது சிவில் சட்டம், இந்த பொது சிவில் சட்டம் வந்தால் விவாகரத்துன்றது ஒண்ணு. இஸ்லாமிய பெண்கள் மத்தியில நாங்கள் கோர்ட் வாசல்ல நீதிமன்ற வாசல்ல போய் நாங்க நின்னோன்னா மூன்று மாசத்துல முடியக்கூடிய விஷயத்த அந்த மனுவை பார்க்கறதுக்கே நீ வருட கணக்கு தீர்ப்ப. வாய்தா வாய்தா என்ற பேரில் பல்வேறு கணக்கு ஓடும். ஒரு ஆண்டு பத்து வருஷம் ஆகும். பத்து வருஷம் என்பது பலாயிரக்கணக்கான வருடம் ஆகும் எல்லா உருடைய சட்டத்திலேயே. பல தீர்ப்புகளை பார்க்கிறோம். எழுபது வருஷத்துக்கு மேல தீர்ப்பு கொடுத்துருக்கான். எழுபது வருஷத்துக்கு மேல விவாகரத்துக்கு தீர்ப்பு வாங்கினா மறுமணம் செய்ய முடியுமா? இல்ல அவங்களுடைய வாழ்க்கை நிலை என்னவாக இருக்கும்? அப்பொழுது உன்னுடைய பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட்டா இந்த அளவிற்கு கேவலமான நிலையில் விவாகரத்து போச்சுன்னா இஸ்லாமியருடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு ஏற்படும் தெரியுமா? கேவலமான நிலை. ஒரு ஆண் தன்னுடைய மனைவியை விட்டு பிரிவதற்கான ஒரு சட்டம் தான் இந்த விவாகரத்து. இதை தாமதப்படுத்தினா அவன் வைப்பாட்டியின் ஒரு அசிங்கமான ஒரு பேர்வையில் சின்ன வீட வச்சுக்குவான், அடிச்சு உரைச்சு பெண்ணை துன்புறுத்துவான். நல்ல பொம்பளையா இருந்தா கூட அவளை நடத்த கெட்டவனை சொல்லி அசிங்கப்படுத்துவான். மேலும் என்ன, நல்லவளா இருந்தாலும் பைத்தியக்காரன். ஏன்னா ஒரு காரணம் வேணும்ல, என்ன காரணத்தை சொல்றது? அவள் ஒரு பைத்தியக்காரி. இது மட்டுமா, இதற்கு மேல் என்ன, அந்த இடத்தில் கணவன் மனைவிக்கு மத்தியில் மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிவதற்கு வழி இல்லாமல் என்ன செய்வான்? கட்டுன பொண்டாட்டியை தீய வச்சு கொளுத்திடுவான். கொளுத்திட்டு என்ன, தற்கொலை, விபத்து பார்க்கிறோமா இல்லையா? அப்ப இப்படிப்பட்ட கேவலமான ஒரு அவல நிலை இஸ்லாமிய பெண்களுக்கு வேண்டுமா?
அப்ப எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த, விஷமத்தனமான சட்டத்திட்டத்தை நீ பெண் உரிமை என்ற பெயரில் திணிக்க பார்க்கிற. ஆனால் எங்களுடைய இஸ்லாமிய சட்டம் அழகிய முறையை சொல்லுது. எந்த அளவுக்கு பெண்ணுக்கு விவாகரத்து உரிமை குலா என்ற சட்டத்தின் அடிப்படையில சாபித் பின் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்களுடைய மனைவி அல்லாஹ்வின் தூதர்கிட்ட வந்து சொல்றாங்க, இறை தூதரே, என்னுடைய கணவருடைய நன்னடத்தை குறித்தோ நற்குணத்தை குறிச்சோ நான் என்ன செய்ய மாட்டேன், குறை சொல்ல மாட்டேன், இருந்தாலும் அவரோடு வாழ்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லைன்றாங்க. அப்பொழுது இறை தூதர் அப்பெண்ணை கட்டாயப்படுத்தல, அவரோடு வாழ்ந்துதான் ஆக வேண்டும் என்று கட்டளையிடல. நீ அவரை விட்டு பிரியணுமா, அவரிடமிருந்து எதை மனக்கொடையாக வாங்கினாயோ அதை திரும்ப கொடுத்து விட்டு நல்ல முறையில பிரிந்து செல்றாங்க. எப்படி ஒரு பெண் விரும்பினால், ஏன்னா எடுத்த எடுப்புல எந்த பொம்பளையும் கணவரை வேணான்னு சொல்ல மாட்டா, சொல்றான்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அப்ப அதனாலதான் இஸ்லாமிய மார்க்கம் அழகான முறையில பெண்ணுக்கு விவாகரத்து உரிமையை கொடுக்குது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டு நடக்குது, இப்பொழுது இப்படிப்பட்ட உரிமையை கொடுக்க முடியுமா? நீ பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும்னு நினைக்கிறியே, உன்னுடைய பொது சிவில் சட்டத்தில் இப்படி ஒரு நிலைமை எங்களுக்கு கிடைக்குமா? என்ன நிலை? இழிநிலை தான் ஏற்படும். எங்களை இந்த நீதிமன்றத்தின் வாசல்ல ஆண்டு கணக்கில் அலைய விடுறதா உன்னுடைய எண்ணமே தவிர பெண்கள் மீது எந்த ஒரு அன்பான ஒரு எண்ணம்லாம் கிடையாது. மேலும் என்ன, எங்களுடைய இஸ்லாம் எங்களை கண்ணியப்படுத்துது எல்லா வகையிலும். ஒரு குடும்ப பிரச்சனையா எங்களுடைய ஜமாத்தினரை வைத்து நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம். ஆனா நீ என்ன பண்ணுவ, நீதிமன்றத்துல வர வர வச்சு குறுக்கு விசாரணைன்ற பேர்ல பல கேள்விகளை கேட்டு குடும்ப ரகசியங்களை வெளிப்படுத்தி எங்களை கூனி குறுகி வைப்ப. அப்ப இந்த ஒரு அவல நிலை எங்களுக்கு தேவையா? அழகான ஒரு கண்ணிய முறையில எங்களுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஏற்கனவே ஒரு டிவி சேனல்ல சொல்வதெல்லாம் உண்மை செய்வதெல்லாம் பித்தலாட்டம்ன்ற கதையா ஒரு நிகழ்ச்சியை போட்டு அடுத்தவனுடைய மான மரியாதையை காத்துல பறக்க விட்டு அதனால பலர் தற்கொலை செய்து கொள்கிறார்களே, இந்த நிலை எங்களுக்கு தேவையில்லை. இப்ப இவ்வளவு ஒரு கண்ணியமான முறையுடைய இஸ்லாமிய சட்டம் சொல்லுது. இந்த இஸ்லாமிய சட்டத்துல கையை வச்சு பெண்களுடைய உரிமையை பறிப்பதற்கு நீ திட்டமிடுற உன்னுடைய திட்டம் ஒரு காலம் நடைமுறைக்கு வராது, நடைமுறைப்படுத்தவும் விட மாட்டோம் நாங்கள். மேலும் என்ன, மேலும் எங்களுடைய இஸ்லாமிய சட்டத்துல அழகான முறையில் ஒருவர் விவாகரத்து வாங்குறாங்களா, அந்த விவாகரத்து வாங்கிய உடனே ஜமாத்தினர் ஒரு பெரும் தொகையை வாங்கி அந்த பெண்ணுக்கு கொடுத்துரும். அந்த பெண் நல்ல முறையில் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அமைத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்வாள். ஆனால் உன்னுடைய பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தா ஜீவனாம்சமா? எது ஜீவனாம்சம்? மாசம் ஐம்பது ரூபா நூறு ரூபா ஜீவனாம்சமா? இதை இவன் ஜீவனாம்சம்னு கொடுப்பான். வாழ்க்கையில ஐம்பது ரூபாய்க்கு என்னத்தை வாங்கி சாதிச்சிட முடியும்? அப்ப என்ன இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலைமையை பெண்களுக்கு திணிக்க பாக்குற நீ. ஆனால் இந்த கேவலமான ஒரு அவல நிலை என்ற அளவில் உங்களுடைய சமுதாயத்துல இல்லை. அது மட்டுமா, இஸ்லாமிய சட்டத்தின் அடிப்படையில நான் ஒரு இஸ்லாமிய பெண்ணாக இருக்கின்றேன், நான் ஒரு இஸ்லாமியனுடைய மகளாக இருக்கிற எனக்கு சொத்துல பங்கு காத்துக்கிட்டு இருக்கு. நீ பொது சிவில் சட்டம் கொண்டு வந்தீனா எனக்கு சொத்துல பங்கு கொடுக்கறதுக்கு உனக்கு வக்கு இருக்கா? நான் இஸ்லாமிய பெண்ணுடைய ஒரு தாயாக இருக்கேன், எனக்கு இஸ்லாத்துல இப்ப சொத்துல உரிமை இருக்கு. நீ பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும்னு துடிக்கிறியே, இப்படி கொண்டு வந்தால் இப்படிப்பட்ட ஒரு சொத்துரிமை உனக்கு கொடுக்கறதுக்கு அருகதை இருக்கின்றதா? நான் இஸ்லாமிய பெண் என்ற அடிப்படையில் ஒருவருக்கு சகோதரியாகவும் மனைவியாகவும் இருக்கேன். சொத்துல பாதியோ சொத்துல ஆறில் ஒரு பங்கோ இப்படி எனக்கு என்னுடைய மார்க்கம் சொத்துரிமை கொடுத்திருக்கு, உனக்கு கொடுக்க வக்கு இருக்கா? இப்படி அழகான முறையில் எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் முழுக்க முழுக்க ஒரு திருமணமாக இருக்கட்டும், விவாகரத்தாக இருக்கட்டும், ஜீவனாம்சமாக இருக்கட்டும், சொத்துரிமையாக இருக்கட்டும், அழகான ஒரு வகையில இஸ்லாமிய பெண்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு முழுதான உரிமையை கொடுத்திருக்கு. ஆனால் நீ போடக்கூடிய சதித்திட்டம் என்ன அப்படின்னா, பொது சிவில் சட்டத்தை திணித்து இஸ்லாமியர்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிற, இஸ்லாமியருடைய மான மரியாதையை பறிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், இஸ்லாமியருடைய உரிமையை பறிக்கணும்னு நினைக்கிற. இதை ஒரு காலம் நாங்கள் விட மாட்டோம். அதற்கு எதிராக எப்படிப்பட்ட விஷயத்தை தயாராக இருப்போம். மேலும் என்ன பேசுறாங்க பேச்சு யாரு? மோடி அரசு. பெண்களுடைய உரிமையை நாங்கள் பாதுகாக்கிறோம். கட்டிய மனைவியை வீதியில நிறுத்தி அநியாயம் செஞ்ச மோடிக்கு திடீர்னு பெண்கள் மீது கரிசனம் வந்து விட்டுதான். பெண்களுடைய பாதுகாப்பை பத்தி பேசுறாங்களாம். அப்படி என்ன ஒரு திடீர் கரிசனம்? இந்த கரிசனம் எப்போ இருந்திருக்கணும்? எங்களுடைய சகோதரிகள் கொல்லப்பட்டார்களே குஜராத்திலும் முசாபர் நகரிலும், கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார்களே, கர்ப்பிணி பெண்ணுன்னு கூட பார்க்காம வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவை கிழித்து பெட்ரோல் ஊத்தி எரிச்சியே, அப்போ எங்க போச்சு உங்க கரிசனம்? இஸ்ரத் ஜஹான் என்ற பெண்ணை போலி என்கவுண்டர்ல சுட்டு தள்ளின, கௌசர் பானு என்ற பெண்ணை கொல்லிக்கட்டையை அடி வயிற்றுல சொருகி அநியாயமா கொன்னியே. அது மட்டுமா, மும்பை கலவரத்துல இஸ்லாமிய பெண்ணுடைய மார்பகத்தை அறுத்து நாய்க்கு தூக்கி வீசி வீடியோ எடுத்து ரசிச்சியே, இதுதான் உடைய கரிசனமா?
இப்ப இந்த இடத்துலலாம் கரிசனம் இல்ல, திட்டம் போட்டு கேவலமான முறையில இஸ்லாமிய பெண்களை கருவறுக்க துடிச்ச நீ ஒரு புர்ஹா போட்டு ரோட்ல போனா மனித வெடிகுண்டு பேசுறவன் நீ எங்களுடைய இஸ்லாமிய பெண்களை கண்டு கரிசனம் காட்டுறியா, பாவப்படுறியா? நீ பாவப்படுவதற்கு ஒன்றும் எங்களுக்கு உன்னுடைய பாவமோ உன்னுடைய கரிசனமோ உன்னுடைய அன்போ எங்களுக்கு தேவையில்லை. இஸ்லாமியர்களுக்கு எதிராக இவ்வளவு நாச வேலைகளை செய்றியே, ஆண்டு பதினாலு ஆயிருச்சு, இன்றளவிலும் உன்னுடைய உள்ளத்திலே துளைத்து கொண்டிருக்கிறது உன்னுடைய செய்கைகள் செயல்கள் எல்லாம். இப்படி எங்களுடைய எங்களை இஸ்லாமிய பெண்களை காயப்படுத்திட்டு இஸ்லாமிய பெண்களுக்கு நீ கரிசனம் காட்டுற பாதுகாப்பை நாங்க தரோம், இஸ்லாம் வந்து பெண்ணுடைய உரிமையை பறிக்குதுன்றதுக்கு நீ சொல்றியே, உனக்கு என்ன அருகதை இருக்கு சொல்றதுக்கு? இஸ்லாமியர்களுக்கு எதிராய் பல்வேறு நாடகங்களை நீ போடுறிய, உன்னுடைய நாடகங்களை நாங்கள் நம்ப வேண்டுமா? உன்னுடைய நாடகங்களை நம்புவதற்கு உன்னுடைய போலித்தனமான புலம்பல்களையும் பொய்யான நாடகத்தையும் நம்புவதற்கு நாங்கள் ஒன்று மடையர் கூட்டம் அல்ல. எங்கள் இறை சட்டத்தை பாதுகாப்பதற்காகவும் இறை வார்த்தை பாதுகாப்பதற்காகவும் உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டோம் இந்த கூட்டம். இதற்கு மேலும் பொது சிவில் சட்டம் தான் பெண் பெண் உரிமையை பாதுகாக்கும், இஸ்லாமிய சட்டம் பெண் உரிமையை பாதிக்கும் நீ சொன்னனா இப்படியே விட்டு ஓடுவோம் என்று நினைத்தியா? நீ மிதிச்சா மிதி வாங்கிட்டு போற கூட்டம் அல்ல எங்கள் கூட்டம். ஒரு மாவட்ட அளவில் நடத்தின கூட்டத்தை பார். இதற்கு மேல் பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும்னு இஸ்லாமிய சட்டத்தில் நீ மூக்கை நுழைத்தால், எங்களுடைய தலைமை எங்களுக்கு அறிவித்தால் இந்திய முஸ்லிம்கள் அனைவரும் டெல்லி செங்கோட்டையை நோக்கி முற்றுகையிடவும் தயாராகும். எனவே எங்களுக்கு தேவை எங்களுடைய இஸ்லாமிய சட்டம்தான். உன்னுடைய பொது சிவில் சட்டத்தை ஒரு காலம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எங்களுடைய மார்க்கம் எங்களை கண்ணியப்படுத்துது, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு முழுமையான உரிமை கொடுக்குது. எனவே இந்த இஸ்லாமிய மார்க்கமே எங்களுக்கு போதும், எங்களுக்கு தேவை எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் என்று சொல்லிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.